வடக்கு கிழக்கு பகுதிகளில் அதிகளவு தமிழ் போலீசாரை நியமிப்பதற்கான வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாகத்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இலங்கையின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் யாழ்ப்பாணத்தில் வைத்து ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்திருந்தார். அப்போது அவர் பல தகவல்களை வெளிப்படுத்தியிருந்தார். அதிலே முக்கியமான ஒரு விடயம், வடக்கு கிழக்கு பகுதிகளில் தமிழ் போலீசாரை நியமிப்பதற்கான சிறப்பு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். இலங்கையில் ஏனைய பகுதிகளைப் போலவே வடக்கு கிழக்கு பகுதிகளிலும் போலீசார் சுதந்திரமாக செயற்படுவதை உறுதி செய்திருக்கின்றோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அதனை தாண்டி எந்த ஒரு அரசியல் அழுத்தங்களுக்கும் அவர்கள் இணைந்து போக தேவையில்லை. அதனை தாண்டி அவர்கள் சட்டத்தின்படி செயற்படுகின்ற போது அவர்களுக்கு யாராவது அழுத்தம் கொடுத்தால் அல்லது இடையூறு கொடுத்தால் தன்னிடம் தெரிவிக்குமாறு அவர் கூறியிருக்கின்றார். அது தவிர வடக்கு கிழக்கு பகுதியிலிருந்து விண்ணப்பங்கள் அதிக அளவில் கோரப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே போலீஸ் நிலையங்களில் பல வெற்றிடங்கள் இருப்பதாகவும் அதற்கு பொருத்தமான தமிழ் இளைஞர்களை அல்லது யுவதிகளை நியமிப்பதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அது தவிர இங்கிருக்கின்ற ஏனைய பிரச்சனைகள் தொடர்பாகவும் தாம் கவனம் செலுத்தி இருப்பதாக அவர் ஜாலிலே வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது கூறியிருக்கின்றார். இதிலே இவர் கூறிய அனைத்து விடயங்களும் வரவேற்கத்தக்க வேண்டிய விடயம். பல நாட்களாக தமிழர்கள் பல நாட்களாக தமிழ் பகுதியில் தமிழ் போலீசாரை நியமியுங்கள் என்கின்ற கோரிக்கைகள் எழுந்து வருகின்றன. போலீஸ் நிலையங்களுக்கு செல்லுகின்ற போது அல்லது வீதியிலே போக்குவரத்து போலீசார் வழிமறிக்கின்ற போது அவர்களிடம் பேச முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. நாங்கள் சரியாக வந்தால் கூட அவர்கள் வேறு ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை சொன்னால் அது தொடர்பாக வாதிடுவதற்கோ அல்லது தெளிவுபடுத்துவதற்கோ தமிழர்களால் முடியாமல் இருக்கின்றது. சிங்களம் தெரியாமல் இங்கு போலீசாரை சந்திக்கவே முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. சிங்களம் தெரிந்த ஒருவரை இடையிலே தரகராக வைத்துக் கொண்டு தமிழ் மக்கள் போலீஸ் நிலையத்தை நாட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே இப்படியான பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வாக தமிழ் போலீசார் தமிழ் பகுதியில் இருப்பது என்பது சரியானதாக அமையும். அதிலே எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதே வேளை இன்னொரு விடயத்தையும் இங்கு ஆழமாக சிந்திக்க வேண்டி இருக்கின்றது. அதாவது இன்று வடக்கு கிழக்கில் பல தமிழ் போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு போலீஸ் நிலையத்திலும் தமிழ் உத்தியோகத்தர் ஒருவராவது இருக்கின்றார். ஆனால் அவர்தான் அந்த போலீஸ் நிலையத்திலே குழப்பத்தை ஏற்படுத்துகின்றவராக இருக்கின்றார் என்பதையும் சில இடங்களில் அவதானிக்கக்கூடிய வகையில் இருக்கின்றது. பலரும் கருத்துக்களை தெரிவிப்பதை அல்லது சமூக வலைத்தளங்களில் பதிவிடுவதை பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது. சட்டத்தின்படி போலீசார் செயற்பட வேண்டும் என்பதுதான் அனைவரது விருப்பமும். இன்னும் சொல்ல போனால் போலீசாரை சட்டத்தின்படி நடக்குமாறு சொல்வதற்கே இன்னொரு உதவியை நாட வேண்டியிருக்கின்றது. அதாவது அதற்கு நாங்கள் யாராவது அரசியல்வாதிகளையோ அல்லது பணம் படைத்தவர்களையோ பிடித்து சட்டப்படி இந்த விடயத்தை அவர்களை செயற்படுத்த சொல்லுங்கள் என்று சொல்வதற்கே ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டியிருக்கின்றது. அப்படித்தான் இன்று போலீஸ் நிலையங்கள் இருக்கின்றது. இதை தாண்டி யாழ்ப்பாணத்தில் புலம்பெயர் தமிழர்களுடன் ஆதரவாக இந்த போலீஸ் தமிழ் உத்தியோகத்தர்கள் செயற்படுகின்றார்கள். அவர்களிடம் சில சலுகைகளை பெற்றுக் கொள்வது, அவர்கள் சொல்லுகின்ற சில விடயங்களை செய்வது, இப்படியான விடயங்களிலும் தமிழ் போலீசார் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த சிங்கள போலீசாரை சீரழிக்கின்றவர்களே இந்த தமிழ் போலீசார் என்று சொல்லுகின்ற அளவிற்குத்தான் அங்கு நிலைமை இருக்கின்றது. இதுதான் யதார்த்தமான நிலைமையாக இருக்கின்றது. ஆகவே இனி வருகின்ற காலத்தில் தமிழ் போலீசார் அதிக அளவில் இருக்கின்ற போது ஒரு பக்கத்தில் பார்க்கின்ற போது அது பெரும் நன்மையாக இருக்கின்றது. இன்னொரு பக்கம் அவர்களது சகோதரர்கள் அல்லது உறவினர்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படுகின்ற போது சகோதரரின் பக்கமும் உறவினர்கள் பக்கமும் நண்பர்களின் பக்கமும் இருந்து எதிர்பக்கத்தில் இருப்பவர்கள் நியாயமாக நடந்து கொண்டால் கூட அதிலே சில விடயங்களை மாற்றி அமைக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அப்படித்தான் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகையால் இந்த பொலிஸ் துறை என்பது சரியானதாக நடப்பதற்கு ஒரு சரியான வரையறையை கொண்டு வர வேண்டும். சட்டப்படி நடந்தாலே போதுமானது. அதைத்தான் மக்களும் கேட்கின்றார்கள். சட்டப்படி இந்த போலீசார் நடக்க வேண்டும், சட்டத்தின்படி நடந்தாலே பல பிரச்சனைகள் தீரும் என்பது. ஆனால் இங்கு சட்டப்படி நடப்பதற்கு தான் போலீசார் தயாராக இல்லை என்பது மக்களின் நீண்டகால விசனமாக இருக்கின்றது. இது தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சிந்திக்க வேண்டும், அது தொடர்பான நடைமுறைகளை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இங்கு கூறிக்கொள்ளுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அதனை தாண்டி இங்கு தமிழ் போலீசார் இருப்பதையோ தமிழ் போலீசார் நியமிக்கப்படுவதையோ அதனை யாருமே எதிர்க்கவும் இல்லை, அதனை யாருமே விமர்சிக்கவும் இல்லை. இங்கு வருபவர்கள் சரியானவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு தனிநபராக திருத்திக் கொண்டிருக்க முடியாது. ஆகையால் சிங்கள பகுதிகளில் சிங்கள போலீசாரால் சிங்கள மக்கள் அனுபவிக்கின்ற விடயங்களும் இவைதான். எனவே இந்த இலங்கை போலீஸ் துறையிலே ஒரு சரியான ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். சட்டம் சரியாக தன் கடமையை செய்வதை உறுதி செய்ய வேண்டும். போலீசார் மீது ஒரு நம்பிக்கை தன்மை மக்களுக்கு வர வேண்டும். போலீஸ் நிலையம் சென்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கும் அல்லது பாதுகாப்பு கிடைக்கும் என்பதை அவர்கள் நம்ப வேண்டும். ஆனால் அவையெல்லாம் தற்பொழுது இல்லவே இல்லை. அதனை கொண்டு வருவதற்கு இந்த அரசு முயற்சிக்க வேண்டும். மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.